வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பொது தமிழ் புதிய சிலபஸ்ல யூனிட் ஃபைவ் எடுத்துக்கிட்டா வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கிட்டத்தட்ட இதுல பதினஞ்சு கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு புது தலைப்பு, புது டாபிக் எல்லாமே. இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சில இந்த தலைப்பெல்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இதுல எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் நான் தொண்ணூத்தி அஞ்சு பக்கத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த கேள்விகள் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு போங்க. ஸோ டைரக்ட் கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அது இன்டைரக்டா வந்தாலும் எளிமையா ஆன்சரும் பண்ண முடியும். அப்படி என்ன பண்ணி வச்சிருக்கீங்க இந்த நோட்ஸ்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள பத்தியில் கேட்க கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையளித்து தேர்ந்தெடுத்தல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆமா, இதுல எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு நீங்க ஒரு கொஸ்டின் கேட்டீங்கன்னா, அது பாருங்களேன், நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு டிஎன்பிஎஸ்சில நடத்துறாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த நாற்பத்தி ஒன்பது எக்ஸாம்லயும் ஒவ்வொரு எக்ஸாம்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃபை கொடுத்துட்டு இந்த பேராகிராஃபுக்கு ரிலேட்டடா ஒரு ரெண்டு கொஷினோ மூணு கொஷினோ அஞ்சு கொஷினோ கேட்டுட்டு வராங்க. ஒரு உதாரணத்துக்கு கூட காமிக்கிறேன் பாருங்க. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், இந்த நாற்பத்தொம்போது எக்ஸாம்ல பேராகிராஃபை கொடுத்து எப்படிலாம் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு எடுத்து பார்த்தா மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே ஒரு பேராகிராஃப் அஞ்சு கொஸ்டின் அப்படி கேட்டிருக்காங்க. ஸோ மொத்தம் நாற்பத்தொம்போது பத்திகள் அழகாக உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். நான் வந்து டைப் பண்ணிலாம் கொடுக்கலங்க. ஸோ அப்படியே டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதை கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் கொடுத்தா அது ஆப்ஷன் செக் பண்ணுங்க சார், இது தப்பாக இருக்குமோ அது இதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ அந்த ஆப்ஷன் செக் பண்ணுறதுக்கெலாம் நேரம் கிடையாது இல்லையா? அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணிட்டு மொத்தம் நாற்பத்தொம்போது பேராகிராஃபு, ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் அஞ்சு அஞ்சு கொஸ்டின் இருக்குது. அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது கொஸ்டின்ஸ் இதில் இருக்குது. ஸோ இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒரு பேராகிராஃப் இது பாருங்களேன், ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேராகிராஃப் தான், ஒரு ஆறு ஏழு லைன் தான் இருக்கும். ஸோ இந்த ஆறு ஏழு லைனில் அஞ்சு கொஷின் கேட்டிருக்காங்கன்னா எப்படி கொஷின் கேட்குறாங்க அதை முதல்ல பார்க்கணும். ஏன்னா இந்த பேராகிராஃபை கேட்பாங்கன்றதுலாம் உறுதித்தன்மை கிடையாது. கண்டிப்பாக இதே பேராகிராஃபை கேட்க மாட்டாங்க. ஆனால் கொஷினோட தரம் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு கொஷின் இருக்குன்னு சொல்றேன் இல்லையா? இந்த இரநூத்தி நாற்பத்தஞ்சு கொஷினும் எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத ப்ராக்டிஸ் பண்ணா இதே பேட்டர்ல தான் புதுசா ஒரு பேராகிராஃபை கொடுத்து கேட்பாங்க. அதனால உங்களால முழுமையான மதிப்பெண் வாங்கிட முடியும். சொல்றது புரியுதுங்களா? அதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, இந்த டாபிக் முடிஞ்சிடுச்சு. அதுக்கு அடுத்தது பழமொழிகள் பொருளறிதல் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா புது தலைப்பு தான். இதுக்கு முன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல தான் இதெல்லாம் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கொஷின் கிடச்சிருக்குங்க. இந்த பதினஞ்சு கேள்வியும் அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியே கொடுத்துட்டேன். இதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்க, எப்படி கேட்குறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் கொடுத்துட்டு தமிழில் கேட்பாங்களா, இல்லை எப்படி சார் கேட்பாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த பதினஞ்சு கேள்வி கேட்கும் போது ஓ இப்படி தான் கேட்பீங்களா அப்படின்றதும் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அடுத்த தலைப்பாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால் ஊமை தொடர் ஊமை தொடரின் பொருளறிதல். இது வந்து பழைய சிலபஸ்ல இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது மரபு தொடரின் பொருளறிதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு தலைப்புக்கும் நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டேன். கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஏழு கொஸ்டின்ஸ் இருக்குதுங்க. இதை தாண்டியா கேட்டு போறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே கொஸ்டின் வித் ஆன்சராகவே கொடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? ஓவராலா இந்த பிடிஎஃப் வந்து தொண்ணூத்தி அஞ்சு பக்கத்துக்கு இருக்குது. இந்த யூனிட்டுக்கு பர்ஃபெக்டான நோட்ஸ் இந்த டைம்ல. சரிப்பா, இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ்ல யூனிட் செவன் இருக்குல்ல, இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதுக்கு நம்ம புக்கு வந்து கட் பண்ணி ஃபுல் நோட்ஸ் கொடுத்துருந்தோம். இதை மட்டும் படிங்கன்னு. மேபி நீங்க பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்து வச்சிருக்கேன். அதில் ஏதாவது ஒன்று ஜாயின் பண்றீங்க. இன்னைக்கு நைட்டுக்கா நான் வந்து அந்த நோட்ஸ் எல்லாம் சென்ட் பண்றேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க பாக்குறீங்கள, இதற்கான நோட்ஸும் நாளைக்கு நான் Telegram குரூப்ல சென்ட் பண்றேன், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்ல இல்ல அதுக்கெல்லாம் டைம் இல்லப்பா, நேரடியா இப்பயே எனக்கு டவுன்லோட் பண்ணிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நம்ம வந்து நேற்றுலேருந்து மாடல் டெஸ்ட் வந்து போட்டுட்ருக்கோம். ஃபுல் கொஷின் நூறு கொஷின் மாடல் டெஸ்ட்டு, மொத்தம் பத்து டெஸ்ட் கொடுக்க போகிறோம். சரிங்களா? அதில் வந்து நேற்று நூறு கொஷின் கொடுத்தாச்சு. இன்னைக்கு ரெண்டாவது டெஸ்ட் நடந்திருக்கு. அதற்கான டெஸ்ட் லிங்க்லாம் இருக்கும். அதில் நீங்கள் டெஸ்ட் எழுதாதவங்க எழுதி பார்த்துங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா பிடிஎஃப் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும். பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு, பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் ஆயிடும். இந்த தொண்ணூத்தஞ்சு பக்கத்துல எத்தனை கேள்விகள் இருக்கு அப்படின்றத தெளிவா சொல்லிட்டு முடிச்சிடுறேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா பேராகிராஃப்ல நாற்பத்தி ஒன்பது கொஷின்ஸ் இருக்குது. இந்த நாற்பத்தொம்போதுலேயும் ஒவ்வொன்றுலையும் அஞ்சு அஞ்சு கொஷின் இருக்குது. ஏதோ ஒரு கொஷினில் மட்டும்தான் ரெண்டே ரெண்டு கேட்டிருக்காங்க. சராசரியாக இரநூத்தி நாற்பத்தி மூணு கொஷின் இருக்குங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பழமொழியில் ஒரு பதினஞ்சு கொஷின், அதுக்கப்புறம் ஊமையிலையும் மரபு தொடர்லையும் ஒரு நூற்றி எழுபத்தி ஏழு கொஷின். ஆக மொத்தம் மொத்தமாக கூட்டினா இரநூத்தி நாற்பத்தி ஒரு கொஷின் கொஷின் மட்டுமே சொல்கிறேன். சரிங்களா? பேராகிராஃப் நாற்பத்தொம்போது ப்ளஸ் அஞ்சு நூற்றி எழுபத்தி ஏழு, இதை கூட்டினா தான் நான் சொன்னேன் இரநூத்தி நாற்பத்தொன்று. சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் அந்த பேராகிராஃப்குள்ளே அஞ்சு அஞ்சா கேட்குறாங்களா அதை கனெக்ட் பண்ணி சொல்லலை. ஸோ இந்த நேரத்தில் இவ்வளோ கொஷின்ஸ் வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. இதை கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு போங்க. என்ன கேட்டிங்கன்னா ஸோ இந்த மரபு பிழை இருக்கட்டும் சார், அதாவது மரபு தொடர் இருக்கட்டும், ஊமை தொடர் இருக்கட்டும், இதெல்லாம் டைரக்ட் கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ நான் அடுத்தது என்ன பண்ண போறேன்னா இதே மாதிரி ஒரு யூனிட் எடுத்து புது புக்கு ஓல்டு கொஷின் பேப்பரில் எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். மேபி இல்லை சார் எனக்கு நீங்கள் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். யூனிட் த்ரீ எடுத்துங்க. யூனிட் த்ரீல இருக்கிற டாபிக் எல்லாமே இதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷினை கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கொடுத்துருங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நான் அதே மாதிரி கொடுத்துட்றேன். இல்லை எனக்கு புக் நோட்ஸாகவே கொடுங்கன்னா நான் புக் நோட்ஸாகவே கொடுத்துட்றேன். ஒரு நாளைக்கு ஒரு டாபிக்னா கூட ஆல்ரெடி யூனிட் செவன் முடிச்சுட்டுனா, இப்போ யூனிட் ஃபைவ் முடிச்சுட்டுனா, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபோரு யூனிட் சிக்ஸில் இருக்குது. அதை ரெண்டுத்தையும் சேர்த்தே ஒரு நோட்ஸ் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஒரு நாலே நாலு நோட்ஸ் நாலு நாள் எடுத்து அழகாக படித்தா அருமையாக நூற்றுக்கு நூறு வாங்கிடலாம். இதுக்கு என்ன போய் இவ்வளோ கனெக்ட் பண்ணுறீங்க? சரிங்களா? கவலைப்படாதீங்க, இந்த எக்ஸாமில் கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்ணே வாங்க முடியும். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காம உங்களுக்கு எப்படி நோட்ஸ் வேணுன்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Bye brother and sister.